ஸ்ரீமாத்ரே நமக. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. குருவுடைய பரிபூர்ண அனுகிரகம் உங்கள் எல்லோருக்கும் கிடைக்கணும் அப்படின்னு மனதார பிரார்த்திக்கிறேன். நம்ம சப்ஸ்கிரைபர்கள், நம்ம நண்பர்கள், உறவினர்கள் எல்லோருமே கேட்டுக்கிட்டே கேட்டுக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரே கேள்வி என்னன்னா, குரு பெயர்ச்சி எப்போ வருது, அந்த குரு பெயர்ச்சினால எங்களுக்கு ஏதாவது நன்மைகள் ஏற்படுமா, குரு பெயர்ச்சினால திருமணம் நடக்குமா, குழந்தை பாக்கியம் வருமா, இல்லை வேலை கிடைக்குமா அப்படிங்கிறதான் நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்காங்க. சரி, குரு பெயர்ச்சி எப்போ வருது அப்படின்னு பார்த்தோம்னா பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சித்திரை மாதம் இருபத்தெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று குரு பெயர்ச்சி. குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி மிதுன ராசிக்கு செல்லக்கூடிய நிகழ்வு தான் இந்த குரு பெயர்ச்சி. இந்த குரு பெயர்ச்சிக்கு பனிரெண்டு ராசிகளுக்கும் இந்த குரு பெயர்ச்சியினால என்னென்ன மாதிரியான பலன்கள் ஏற்படும் அப்படிங்கிறத மிக தெளிவாக துல்லியமாக கணித்து இந்த வீடியோவில் நம்ம வெளியிடுறோம். அதனால் மறக்காமல் முழு வீடியோவும் பாருங்கள். ஏன்னா அப்படி பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு அந்த பலன்கள் கிடைக்கும். அதோட கூட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேர் நம்ம வீடியோ பார்க்குறாங்க, ஆனால் லைக் பண்ணுறதில்ல. அதே போல் இது போல் தொடர்ந்து நீங்கள் நிறைய வீடியோக்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தான் எங்களோட பதிவுகளை தொடர்ந்து பார்க்க முடியும். வாங்க, உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்ப்போம். மகர ராசிக்கு குருவோட பயிற்சி எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா, இது வரைக்கும் மகர ராசிக்கு ஐந்தாம் வீட்டில் பூர்வீக புண்ணியஸ்தானம் என்ற இடத்தில் அமர்ந்து வந்த குரு பகவான் அதிலிருந்து பெயர்ச்சியாகி ஐந்தாம் இடம் என்று அந்த பூர்வ புண்ணியத்திலிருந்து ஆறாம் இடமான ருண ரோக சத்ருஸ்தானம், கடன் நோய் பகை என்ற ஸ்தானத்தில் அமர்கிறார். அதனால கடன்கள் ஏற்படும், தேவையற்ற விரய செலவுகள், ரோகம்னா நோய் என்று எடுத்துக்கொள்ளலாம் அல்லது தேவையற்ற செலவுகள் என்று எடுத்துக்கொள்ளலாம். அது மாதிரி குடும்பத்தில் சில சில சண்டை சச்சரவுகள், கருத்து மோதல்கள், வாக்குவாதங்கள், மன ரீதியான சில சில குழப்பங்கள் ஏற்படும். அதனால இந்த குருவோட இந்த பயிற்சியில மகர ராசி கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். குருவுக்கு அர்ச்சனை பண்ணணும். குரு சேத்திரங்கள், குரு வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. குரு நின்ற இடம் பால் அப்படின்னு சொல்லுவாங்க. குரு இருக்கிற இடம் நல்லது இல்லை அப்படிம்பாங்க. அந்த வகையில் குரு பகவான் ஆறில் மறைவாக இருப்பதனால பெரிய அளவு நன்மைகளை மகர ராசிக்கு தராது. இருந்தாலும் குருவோட பார்வையினால் சிறு சிறு நன்மைகள் மகர ராசிக்கு உண்டு. சரி, குருவோட பார்வையினால மகர ராசிக்கு என்னென்ன நன்மைகள் இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். மகர ராசிக்கு இந்த குருவோட பயிற்சி எப்படி இருக்கு, குருவோட பார்வை எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, குருவோட பார்வை ரொம்ப ஒரு சிறப்பான நன்மைகளை தரக்கூடிய வகையில் ரெண்டாம் இடத்தை குரு பார்க்கிறார். ரொம்ப விசேஷமானது.
ரெண்டாம் இடத்தை ஒன்பதாம் பார்வையாக பார்க்கிறார். இந்த ரெண்டாம் இடத்தை குரு பார்த்தால் வாக்கு தனவர குடும்பஸ்தானம் என்று பெயர். ஏன்னா குரு வந்து இருக்கிற இடத்த விட பார்க்கக்கூடிய இடத்திற்கு ரொம்ப சிறப்பு. மகர ராசிக்கு குரு இருக்கிற இடத்தை விட பார்க்கிற இடம் ரொம்ப விசேஷமானதாக இருக்கிறது. தனவரஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம் என்ற இடத்தை குரு பார்க்கிறார். அதனால சிறப்பான நன்மைகள், யோகங்களை மகர ராசிக்காரங்க குரு பார்வையினால் பெறுவார்கள். அதே போல ஜீவனம் என்று சொல்றப்பற பத்தாம் இடத்தை குரு பார்க்கிறார். குரு வந்து பத்தில் இருந்தால் பதவி பறிபோகும் வாங்க. பத்தில் குரு இருந்தால் பதவி பறிபோகும். ஆனால் குரு பத்துல பார்ப்பது பதவியை கொடுக்கும். எதிர் எதிர்பாராத தொழில் வளர்ச்சிகள், முன்னேற்றங்கள், லாபங்களை ஏற்படுத்தும். அதுவும் குறிப்பாக வெளிநாடு சார்ந்த தொழில்கள், எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடியவங்க, ஏற்றுமதி தொழில் செய்யக்கூடியவர்கள், அல்லது வெளிநாட்டு நிறுவனங்களிலிருந்து பொருட்களை வாங்கி அதை மதிப்பு கூட்டி தரம் உயர்த்தக்கூடியவர்களுக்கு ரொம்ப சிறப்பான யோகங்கள், சிறப்பான அமைப்புகள் இருக்கும். அரசு பணியில் இருக்கக்கூடியவர்களுக்கு இடமாற்றங்கள், அரசாங்கத்தில் உயர் நிலைகள், எதிர்பாராத வளர்ச்சிகள், முன்னேற்றங்கள் ஏற்படும். அதே போல் மகர ராசிக்கு குரு பகவான் பனிரெண்டாம் வீட்டை ஏழாம் பார்வையாக பார்ப்பதால் சில போக்குவரத்துகளில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சிறு சிறு விபத்துக்கள், காயங்கள் படுவதற்கோ அல்லது போக்குவரத்தில் கவனக்குறைவினால சிறு சிறு உடலில் பாதிப்புகள், காயங்கள் படுவதற்கோ வாய்ப்புகள் இருக்குது. அதனால் போக்குவரத்துகளில் செல்லும் போது, பயணங்களில் செல்லும் போது ரொம்ப கவனமாக இருக்கணும். ஒரு முறைக்கு பல முறை யோசித்து, ஆறு முறை யோசித்து முடிவுகள் எடுக்க வேண்டும். ஒரு விஷயத்தை செய்வதற்கு முன்னாடி பல முறை யோசித்து அந்த விஷயத்தை செய்வது நல்லது. அதனால் குரு வழிபாடு செய்யுங்க. அந்த குருவை வணங்க வணங்க எதிர்பாராத முன்னேற்றங்கள், வளர்ச்சிகள் கிடைக்கும். இந்த குரு பெயர்ச்சியினால் ரெண்டாம் இடத்தை குரு பார்ப்பது ரொம்ப சிறப்பு. இருந்தாலும் பன்னிரெண்டாம் இடத்தை குரு பார்ப்பதால் குரு வழிபாடு செய்து வந்தால் மிகச்சிறந்த நன்மைகளை பெற முடியும்.